வணக்கம். இன்று நான் மிகவும் உற்சாகமாக இருக்கிறேன். காரணம் என்னவென்று தெரியுமா? திரு சுஜாதா அவர்களின் சிறுகதைகளை இதற்கு முன் படித்திருந்தாலும் விஞ்ஞான சிறுகதை என்று படிப்பது இதுவே முதல் முறை. அதனால் மிகவும் ஆர்வமாக இருக்கிறது. உங்களுக்கும் அதே ஆர்வம் இருக்கும் என நம்புகிறேன். இனி கதைக்கு போவோமா? எழுத்தாளர் சுஜாதா அவர்களின் விஞ்ஞான சிறுகதைகள் இந்த புத்தக தொகுப்பில் ஐம்பது சிறுகதைகள் இருக்கின்றன. இன்று முதல் சிறுகதையை பார்ப்போம். கதை ஒன்று, தலைப்பு ஒரு கதையில் இரண்டு கதைகள். முதல் கதை. இரவு, தீப்பந்தங்கள், பல்லக்கு, அதை சுமப்பவர்களின் ஹைஹோ, பல்லக்கின் திரைச்சீலையின் மெல்லிய காற்றின் அலைச்சல், மத்தியில் சந்திரோதயம் போல், ரத்தினம் போல், சோலையிளந்தென்றல் போல், சோமரச கவிதை போல் இளவரசி மேகலா. சோழர்கள் சாம்ராஜ்யம் சின்னாபின்னமாகிப் போய் சில நூறு வருடங்களுக்கு பின்னர் எஞ்சியிருந்த ஒரே பகுதியை ஆண்ட மிச்சமிருந்த ஒரு சோழனின் ஒரே மகள். சோழனுக்கு மற்றொரு மகளும் உண்டு என்று பேச்சு. இதை அந்த சோழன் ஒப்புக்கொண்டதில்லை. ஊர்வாய். இளவரசியின் கையில் ஓலை இருந்தது, ஒரு மடல். அதை மடல் என்று சொல்வதா, காதல் கடல் என்று சொல்லுவதா? எழுத்தாணியை இதயத்தில் தோய்த்து தேவநாதன் எழுதியிருந்தான். அனபுக கரணகலை அனருதின ந தொடடென இனபக கரைதான கனடேன உனபககம தாமரையு முகநானும சனதிரனு முகமவாடு மாமதனிலே சனதேகமிலை. அந்த காலத்தில் ஒற்றெழுத்துக்கள் எழுதுவது கிடையாது என்று நேரிசை வெண்பாவில் துவங்கி வேறு என்று விருத்தத்திலும் விளையாடி இருந்தான் தேவநாதன். இளவரசி ஓலையை இரண்டாம் முறை படித்தாள். முதல் முறை படித்தபோது சரியாக புரியாததால் எழுத்துப் பிழைகளும் இலக்கணப் பிழைகளும் மலிந்திருந்த அந்த லிகிதம் அவளுக்கு ஓர் அலட்சிய முறுவலைத்தான் தந்தது. செங்கல் என்று விழித்தாள். இளவரசி என்று பல்லக்கின் அருகில் வந்து பணிவுடன் நடந்தார் செங்கல்வராய தேவர். அரசின் மெய்க்காப்பு நெய்ப்பந்த பிரிவுகளின் தலைமை அதிகாரி. திங்களுக்கு திங்கள் முப்பது வராகன் வாங்குகிற அதிகாரி. அவர் கையில் இருந்த பந்தத்தில் அந்த ஓலையை கொளுத்தினாள் இளவரசி. பித்து பிடித்தவன் என்றாள். இளவரசி, இன்னும் இரண்டு நாழிக்குள் வரகூர் போய் சேர்ந்து விடலாம் என்றார் செங்கல்வராய தேவர். அவர் சொன்னதை இளவரசி கவனித்தா கவனித்தாளில்லை.
அவள் மனம் அந்த ஆசை முகத்தில், இதுவரை அவள் சந்தித்திராத அந்த கனவு முகத்தில் லயித்திருந்தது. செங்கல், அது என்ன சப்தம்? எது இளவரசி? தூரத்தில் குளம்பொலி கேட்கவில்லை? கேட்கவில்லை இளவரசி. எனக்கு இடதுகாதில் இடக்கரடக்கல் என்ற நோய். வைத்தியரிடம் போனால் அவருக்கும் இடக்கரடக்கல். செங்கல், இப்பொழுது கேளும். சமூகம் சொல்வது சத்தியம்தான். இந்த நாய்க்கும் கேட்கிறது என்றான் ஒரு பல்லக்கு தூக்கி. மேலும் பாதையில் கள்ளர் பயம் அதிகம் என்றான். இப்பொழுது செங்கல்வராயருக்கும் குளம்பொலி கேட்டது. உடனே, முத்தா, பந்தங்களை அணை, வாய்க்கால் பக்கம் ஒதுங்கலாம் என்றார். இளவரசி, செங்கல்வராயரே, அச்சமுறாதீர், அவர்கள் வரட்டும். அவர்கள் கள்ளர்களாயிருந்தால் உங்கள் வாள் என்ன ஆயிற்று என்றாள். அந்த குதிரைகள் தெரிந்தன. கிரேக்க தேசத்திலிருந்து உறையூர் துறைமுகத்தில் புதிதாக வந்து இறங்கிய புரவிகள் தமிழ்நாட்டுக்குள் உண்ட ஆவேசத்தில் மின்னல் போல் துடிப்புடன் பாய்ந்து பல்லக்கின் அருகில் வந்து இரண்டு கால்களில் ஊன்றி நிமிர்ந்து பகபகவென்று சிரித்துவிட்டு நின்றன. நான்கு கள்ளர்கள். முகத்தை திரையால் மறைத்து அசிங்கமான தலைப்பாகை அணிந்த ஒருவன் உருவிய வாளுடன் முன்னால் வந்தான். செங்கல்வராயரை பார்த்து, முதலில் என் வாளுக்கு பதில் சொல்லும் என்றான். என்ன பதில் வேண்டும் என்றார் செங்கல். ராயரே, வாளை உருவும், போரிடும் போரிடும் என்றாள் மேகலா. செங்கல்வராயர் கடைசியாக வாளை உருவியது சென்ற ஆயு ஆயுத பூஜையின் போது. இப்போது உருவினால் கைப்பிடி மட்டும் வந்தது. கொள்ளைக்காரன் பரியை விட்டு இறங்கினான். பல்லக்கின் அருகில் வந்தான். திரைசீலையை அகற்றினான். ஓ இளவரசி! இளவரசி மிடுக்குடன் அவனை பார்த்தாள். பக்கத்தில் இருந்த கட்டாரியை எடுத்தாள். தேவையில்லை இளவரசி, நீ ஒரு மலர், உன்னை நான் தொடமாட்டேன். அதோ அந்த வைர மாலையை மட்டும் கொடுத்துவிடு. முடியாது என்றாள் இளவரசி தன் மார்பை பார்த்து கொண்டு. முடியாது, முடியாது, முடியாது. இளவரசி, என் கோபம் உனக்கு தெரியாது. நான் ரூவரை எண்ணப் போகிறேன். அதற்குள் அந்த மாலையை தா. கா உ. அப்போதெல்லாம் அராபிய எண்கள் கிடையாது. முடியாது அற்பனே. இளவரசி, நீ கன்னி, இளம்பெண். பெரியவர் இறந்ததும் உறையூரில் உறையூரிலிருந்து வரு வரகூர் வரை பரவியுள்ள இந்த மாபெரும் சோழ சாம்ராஜ்யத்தை ஆளப்போகிறவள். ஏன் என் வாளுக்கு இரையாக முயல்கிறாய்? என்ன, இன்னும் அவரை காணுமே என்றான் மற்றொரு கொள்ளைக்காரன். வாயை மூடு என்றான் தலைவன். அப்பொழுதுதான் மற்றொரு குளம்பு சத்தம் கேட்டது. அதைவிட விளம்பு சத்தம் என்று சொல்லலாம்.
ஒரு கால் விந்திக் கொண்டே வந்தது ஒரு குதிரை. அதன் மேல் தேவநாதன். மின்னல் போல் கத்தியை சுழற்றி கொண்டு, யாரடா அது வழிப்பறி செய்வது, பதரே என்றான். கள்ளர் தலைவன், யாரடா அவன் என்னை பதர் என்கிறது? நீ பதர், உன் தந்தை பதர், உன் தந்தைக்கு தந்தை பதர் என்றான் பதிலுக்கு. தேவநாதன் குதிரை மீதிருந்து குதித்தான். சரியாக குதிக்காததால் முழங்கால் மடக்கி கொண்டது. சமாளித்து எழுந்தான். அடுத்த வினாடி அவர்களுக்குள் வாட்போர், சந்தியை கவனிக்கவும், துவங்கியது. இருளில் நீலரத்தினங்கள் போல் அவர்கள் வாட்களில் நின்று நெருப்பு சுடர்கள் எழுந்தன. இளவரசி முறுவலுடன் கவனித்தாள். ராயர் ஒதுங்கி நின்றார். மற்ற கொள்ளைக்காரர்கள் வரிசையாக நின்றனர். அந்த காலத்து வழக்கம். கொள்ளைக்காரனின் வாள் சற்று தூரம் எம்பி குதித்து வாய்க்காலில் விழுந்தது. ஹஹா என்றான் தேவநாதன். பிறகு அவர்களுக்குள் ஆக்ரோஷ ஆக்ரோஷமான துவந்த யுத்தம் தொடங்கியது. அதை வர்ணிக்க முடியுமா? வேண்டாம். யுத்தத்தின் இறுதியில் கள்ளர் தலைவன் கீழே கிடக்க அவன் கழுத்தில் கால் வைத்த தேவநாதன், இப்பொழுது என்ன சொல்கிறாய் என்றான். ஆண்டவனே, என்னை விட்டுவிடுங்கள். உங்கள் வாள் வலிமைக்கும் தோள் வலிமைக்கும் என்னால் ஈடு செய்ய முடியாது. எனக்கு உயிர் கொடுங்கள் தேவனே. இந்த தொழிலை விட்டுவிட்டு இந்த நாட்டை விட்டு ஓடிவிடுகிறேன். தேவன் அவனை விடுவித்தான். ஓடு என்றான். நில் என்றாள் இளவரசி. நிற்கிறேன் என்றான் கள்வன். எவ்வளவு வராகன் என்றாள் மேகலா. இளவரசி, இந்த நாடகத்திற்கு எவ்வளவு வராகன் கொடுப்பதாகச் சொன்னான் தேவநாதன்? எட்டு வராகன் இளவரசி. குதிரைகளுக்கு இரண்டு சேர்த்து மொத்தம் பத்து வராகன். மடையா மடையா பொய் என்று குறுக்கிட்டான் தேவநாதன். ஏன் ஐயா, எட்டு வராகன் தானே கொடுப்பதாக சொன்னீர்கள்? இளவரசி சிரித்தாள். அவன் பொய் சொல்ல தெரியாதவன் என்று தேவநாதனிடம் தேவநாதனிடம் கூறியவள், கள்ளனே நீ போ, உனக்கு நாடக பயிற்சி தேவை என்று பல்லக்கை தணிக்கச் சொல்லி இறங்கினாள். வீரரே, சாரியை சந்தி தெரியாமல் மடல் வரைந்த வீரரே, வாரும் போரிடலாம் என்று பல்லக்கில் இருந்த வாளை எடுத்துக்கொண்டு தேவநாதனை நெருங்கினாள். தேவநாதன் மருண்டான். இளவரசி கொக்கரித்தாள். என் தந்தை நான் பூ பெய்வதற்கு முன்னமே முறையாக எனக்கு வாள் பயிற்சி கற்று தந்திருக்கிறார். ம், எடுங்கள் வாளை. இளவரசி, உங்களுடனா? ஆம் ஆம். இளவரசி, இது என்ன விளையாட்டு? இளவரசி கத்தியை ஒரு முறை விஷினாள். தேவநாதன் கழுத்திலிருந்து முத்துச்சரம் அறுந்தது.
இளவரசி, ஆபத்து, ரத்தம் வரும். அதற்காகத்தான் வாள். பிடி பரதேசியே, பிடி. இளவரசியின் இரண்டாவது வீசலின் சுள்ளில் தேவநாதனின் சில ரோமங்கள் சிதறின. தாயே, தந்தையே என்றான். எழுத்தாணி பிடித்து ஓலையில் வெண்பா எழுதுவது எழுதுவதற்கு முன் வாள் பிடிக்க கற்றுக்கொள் தேவநாதா. இன்று உனக்கு உயிர் பிச்சை. ஓடு ஓடு என்றாள் இளவரசி. தேவநாதன் உடுக்கை நழுவ ஓடினான். கொள்ளைக்காரன், ஆண்டவனே, என் எட்டுவராகன் என்று கூடவே ஓடினான். இளவரசி புன்முறுவலுடன் செங்கல்வராயரை தேடினாள். பல்லக்கு புறப்பட்டது. பந்தங்கள் கொழுந்தாய் எரிந்தன. மறுபடி இளவரசியின் நினைவில் அந்த ஆசை முகம். ஹை ஹோ ஹை ஹோ. இரண்டாம் கதை. கோடம்பாக்கத்தில் கார்டு முதல் தடவை ஊதினார். அப்பொழுதுதான் ராதா முதல் வகுப்பு பெட்டியில் ஏறுவதை பார்த்தான் ராமசாமி. மான் போல் அம்பு போல் அதை நோக்கி ஓடி புறப்படவிருந்த சமயம் ஒட்டிக்கொண்டான். பெட்டி காலியாக இருந்தது. ராதாவை தவிர அவன் மட்டும்தான். மூலையில் உட்கார்ந்து கொண்டு டைம் புரட்டி கொண்டிருந்தாள். ஹலோ ராதா என்றான் ராமசாமி. அவள் அவனை பார்த்தாள். ஹலோ என்றாள். உடனே பத்திரிகையில் ஆழ்ந்தாள். ராமசாமி அவள் எதிரில் உட்கார்ந்தான். மௌனமாக அவளை பார்த்தான். அவள் கண்கள் வரிகளில் தங்காமல் விளையாடிக் கொண்டிருந்தன. பாவனை. என்ன அழகான கண்கள்! அவள் தலைமயிர் ஜன்னலோரத்து காற்றில் ஆட ஆட, வண்டி ஆட ஆட, ராமசாமியின் மனம் ஆட ஆட. ராதா, என் கடிதம் கிடைத்ததா? கிடைத்தது. Stupid letter. ஏன் ராதா? அந்த மாதிரி கடிதம் எழுதுவதே அநாகரிகம், முட்டாள்தனம். நீ கூட எனக்கு கடிதம் எழுதுகிறாயே ராதா. அது ஒன்றரை வருடத்திற்கு முன். அப்பொழுது நான் முட்டாளாக இருந்திருக்கிறேன். ராதா, என்னை பார். என்னை ஏன் பார்க்க மாட்டேன் என்கிறாய்? ஒரே ஒரு தடவை பார்த்தாள். என்ன நீ சொல்லுவது நிஜமா? நூறு சதவிகிதம். ஏன் இப்படி மாறிவிட்டாய் ராதா? மாறவில்லை, புத்திசாலியாகிவிட்டேன். ராதா, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? இந்த மாதிரி கடிதம் எழுதக்கூடாது. இந்த மாதிரி பஸ்ஸில், எலக்ட்ரிக் ட்ரெயினில் எல்லாம் துரத்தக்கூடாது. நான் என்ன மேரியா? நீங்கள் என்ன ஆட்டுக்குட்டியா? சிரித்தாள். சரி, இனிமேல் நான் செய்யவில்லை. உன் இஷ்டப்படி நடந்து கொள்கிறேன். உங்களை எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்வதற்கு நான் யார்? நீதான் ராதா எனக்கு எல்லாம். ராதா, எனக்கு நீதான் எல்லாம். நீதான், நீதான். சினிமா? நான் சினிமா பார்ப்பதில்லை ராதா. அப்படியா? எவ்வளவு சுவாரஸ்யமான தகவல். நீ என்னை மிகவும் கொடுமைப்படுத்துகிறாய். நீக்கு பதில் நீங்கள், அதுவேதான் என் பதில். ராதா, நீ வேறு யாரையாவது? ரொம்ப அந்த அந்தரங்க அந்தரங்கமாக கேட்கிறீர்களே.
நீ எழுதின கடிதங்களை எல்லாம் வைத்திருக்கிறேன். சட்டம் போட்டு வீட்டில் மாட்டுங்கள். மஞ்சள் பேப்பரில் பதிப்பியுங்கள். I don't care. மௌனம், மௌனம். ரயிலின் பதினெட்டு தடக் தடக் மௌனம். ராதா, நீ என்னை எவ்வளவு அலட்சியப்படுத்தி இருக்கிறாய், அவமானப்படுத்தி இருக்கிறாய் என்று யோசித்திருக்கிறாயா? அதற்கெல்லாம் நீங்கள்தான் காரணம். எந்த விதத்தில்? எந்த விதத்தில்? ராமசாமி, இங்கே பாருங்கள். இன்றைக்கு உண்மை பேசலாமா? நீ எது பேசினாலும் ஆயாசப்படுத்தாதீர்கள். கேளுங்கள். நான் சொல்லப்போவது உங்களுக்கு கசப்பாக இருக்கும். நீங்கள் நல்லவர், ஆதாரமாக நல்லவர். ஆனால் உங்களுக்கு ஜாண்டிஸ். பிறருக்கும் மனசு இருக்கிறது. அந்த மனசு நீங்கள் எதிர்பார்த்தபடி இயங்காமல் இருக்கலாம் என்பது உங்களுக்கு தெரியவில்லை. உங்களுக்கும் எனக்கும் பொதுவான கவர்ச்சி ஒன்றும் கிடையாது. என்ன ராதா அப்படி சொல்லிவிட்டாய்? நீங்களே யோசித்து பாருங்கள். உங்களுக்கும் எனக்கும் பொதுவாக ஏதாவது இருக்கிறதா? நான் படிப்பதெல்லாம் உங்களுக்கு குப்பை, ட்ராஷ். உங்கள் பிஹெச்டியை தவிர, உங்கள் சரித்திர ஆராய்ச்சியை தவிர வேறு ஏதாவது உங்களால் பேச முடியுமா? வேறு ஏதா? நான் இன்னும் முடிக்கவில்லை. உங்கள் உலகம் வேறு உலகம். சோழ பரம்பரை, அவர்கள் பேரன்கள், பேத்திகள், சிற்பங்கள், திருப்பராய்த்துறை செப்பேடுகள், நாணயங்கள், அரசர்கள், அவர்களுக்கு பின் வந்த மேலும் அரசர், அவர்களெல்லாம் மனிதத்தன்மை நிறைந்தவர்கள் ராதா. அவர்கள் எல்லாம் இறந்து போனவர்கள். இல்லை ராதா, அவர்கள் நம் சரித்திரத்தில் இன்னும் இருக்கிறார்கள். பா என்றாள். ரயில் ஸ்டேஷனை நெருங்குகிறது. ராமசாமி, நீங்கள் இந்த காலத்து மனிதர் இல்லை. இது கம்ப்யூட்டர் யுகம், கல்வெட்டு யுகம் அல்ல. பழமை, பண்பாடு, ஆராய்ச்சி இதெல்லாம் உங்கள் பிஹெச்டிக்கு தேவை. அவை அவைகளை பிறர் மேல் ஏன் திணிக்கிறீர்கள்? என்னை தனியா விடுங்கள். இரண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கலாம். ரயில் நின்றது. ஒரு ஆசாமி ஏறினார். ராதாவை முறைத்து பார்த்துவிட்டு மற்றொரு ஓரத்தில் உட்கார்ந்தார். மாலை பத்திரிகை ஒன்றை பிரித்தார். அதன் முன்பக்கத்தில் கொட்டை எழுத்தில் ராதாவுக்கு இன்று விடுதலை என்று அடித்திருந்தது. ராதா அதை பார்த்து சிரித்து கொண்டாள். அதன் காரணத்தை தேடி ராமசாமி பேப்பர் பக்கம் திரும்பினான். அதற்குள் அவர் பக்கத்தை மடித்து விட்டார். ராமசாமிக்கு ராதா சிரித்த காரணம் புரியவில்லை. உனக்கு பிடித்தமாக இருக்க நான் என்ன செய்ய வேண்டும்? பழைய கதையை பேசக்கூடாது. டைட்டாக பேண்ட் அணிய வேண்டும். ஆனந்த் போல் சிகரெட்டில் புகை வளையங்கள் விட வேண்டும். பீட்டில்ஸ் பற்றி பேச வேண்டும். மரிஜுவானா, எல்எஸ்டி. என்ன ராதா? ம், என்ன சொன்னீர்கள்? நான் கவனிக்கவில்லை. எவ்வளவு அலட்சியம் இந்த பாவிக்கு! அழகு தரும் அலட்சியம். ராதா, நாம் முன்பு எவ்வளவு நட்புடன் இருந்தோம், ஞாபகம் இருக்கிறதா? பழைய கனவுகள் உங்கள் சரித்திரம் போல். ராதா, நானும் உண்மை பேசட்டுமா? தாராளமாக.
நீ ஏன் என்னை வெறுக்கிறாய் தெரியுமா? நான் ஒரு சைபர், அதனால். நான் ஐஏஎஸ் எழுதி தேரவில்லை, அதனால். நான் நவீனமாக பேச தெரியாதவன், அதனால். எனக்கு சிகரெட் பிடிக்க வராது, அதனால். நான் போலி இல்லாதவன், உண்மையானவன், அதனால். விஷய சுகத்தில் ஈடுபாடில்லாதவன், அதனால். நான் இரக்கம், உண்மையான பண்பாடு என்று பழைய விஷயங்களில் நம்பிக்கை உள்ளவன். ராதா, நீ சுயநலக்காரிகளின் ராணி. வந்தனம் ராமசாமி, நான் உங்களை வெறுப்பது உண்மை. ஆனால் ஒன்று மட்டும் நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். எனக்கு என் நண்பர்களை தேர்ந்தெடுக்க, என் போக்கை அமைத்து கொள்ள உரிமை இருக்கிறது. மிஸ்டர் ராமசாமி, இன்று உண்மை தினம். உங்களை எனக்கு பிடிக்கவில்லை. அதன் காரணங்கள் பற்றி எனக்கு கவலை இல்லை. கடைசி உண்மை இது. நான் உங்களை மனம் மாற வெறுக்கிறேன். நீங்கள் என்னை இப்படி துரத்துவது பிடிக்கவில்லை. திருக்குறளிலிருந்து மேற்கோள் காட்டி நீங்கள் எழுதும் கடிதங்களை நான் உபயோகிக்கும் விதத்தை சொன்னால் உங்களுக்கு மனம் மிக வருந்தும். உங்கள் சரித்திரம், உங்கள் ஆராய்ச்சி, உங்கள் முகம் ஒன்றும் எனக்கு பிடிக்கவில்லை. நீங்கள் எப்பொழுதாவது யோசித்தது உண்டா, நீங்கள் எப்படிப்பட்ட மகா மகா போர் என்று? வண்டி நின்றது. ராமசாமிக்கு காது வரை மூளை வரை ஓர் உஷ்ணம் ஏறியது. சரேல் என்று விலகி இறங்கிவிட்டான். அது என்ன ஸ்டேஷன்? எதுவாக இருந்தால் என்ன? ரயில் வேகம் பிடித்து அடுத்தடுத்த ஜன்னல் சதுரங்கள் ஒன்றி மறைந்தன. நேராக நடந்தான். ஸ்டேஷன் இறுதியில் சரி சரிவில் இறங்கி இருப்பு பாதைகளுடன் நடந்தான். தூரத்தில் அந்த ரயில் சென்று கொண்டிருந்தது. மறைந்தது. அப்புறம் இருட்டு, தொடர்ந்த தொடர்ந்த இருட்டு. ராமசாமி மூலை திரும்பினான். எதிரே தீப்பந்தமா தெரிகிறது? தீப்பந்தங்களா? அவை அவனை அணுகின. ஒரு பல்லக்கு தெரிந்தது. ஆடி ஆடி அசைந்து அசைந்து அவனை நோக்கி வந்தது. இதோ மிக அருகில் வந்துவிட்டது. இளவரசி என்றான். மறுபடி வந்து விட்டா. திரைச்சீலை விலகியது. மேகலா அவனை பார்த்தாள். அதே முகம், அதே ஆசை முகம். நீங்கள் யார்? இளவரசி, என் பெயர் ராமசாமி. இரண்டாவது கதையில் நிராகரிக்கப்பட்டவன். இளவரசி அவனை பார்த்து முறுவலித்தாள். நீங்கள் களைப்பாக இருக்கிறீர்கள், என்னுடன் வாருங்கள், ஏறுங்கள் பல்லக்கில். அவனை பிடித்து தூக்கி அவர்கள் ஏற்ற பல்லக்கில் அவள் எதிரே உட்கார்ந்து அவளை பார்த்து கொண்டே இருக்க பல்லக்கு ஆடி ஆடி சென்றது, அசைந்து அசைந்து. ஹை ஹோ ஹை ஹோ ஹை ஹோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து.